கோயம்புத்தூர் வந்ததுலேருந்து எல்லாம் அப்படியே ஆசைப்பட்ட மாதிரியே நடக்குது. காலையில எந்திரிச்சு ஆனைமலை போகலாம், குலதெய்வ கோவிலுக்கு போகலான்னு பார்த்தா மழை, அதுவும் செம்மையா இருக்கு. மழையில நனைஞ்சுக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஒரு ஸ்டைல்னா, மழையில நனைஞ்சுக்கிட்டே இளநீ சாப்பிட்றது ஒரு ஸ்டைல். ஃபர்ஸ்ட் நம்ம போறது வந்து குடும்ப கோவிலுக்கு. எந்தெந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுமோ எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியா உங்க ரெண்டு பேரையும் ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு கூட்டிட்டு போக போறோம். ஓகே, கோயம்புத்தூர் வந்து ஃபர்ஸ்ட் வேலை நான் பண்றது என்ன தெரியுமா? கைக்கு மெஹந்தி போடுறேன். ஏன்னு கேளுங்க. கேளுடா.
ஏன்?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
சீரியல் நடிச்சா கண்டினியூட்டி ஜம்ப்புங்க. சோகமான சீனு மெஹந்தி போடக்கூடாது. முந்தின சீன் அப்புறமா எடுப்பாங்க, அப்புறமா வர வேண்டிய சீனை முன்னாடி எடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே நிறைய பிரச்சனை இருக்குது. சீரியல் நடிக்கும்போது மெஹந்தியே போட முடியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி போட்டுக்கணும்னு அவ்வளோ ஆசை. மருதாணி போடுறது வந்து ஹரிணி. ஹரிணி யாருன்னா நல்ல நெயில் ஆர்ட் பண்ணுவா, மருதாணி போடுவா. என்னுடைய வீட்டுக்காரோட அண்ணன் பொண்ணு. என்ன அவ சித்தின்னு கூப்பிடுவா. எனக்கு டாட்டர் மாதிரி. அவளும் ஹரிணியும் ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க. ஈவன் ஹாய் இப்படி இல்ல, நெயில் ஆர்ட் என்னவா
ஹரணி ஒரு ஹலோ சொல்லு.
Nail artist. Hi.
Hi வந்து இப்படிதான்.
கை முழுசா போட்டு சவ சவன்னு சவந்து பூ பூக்குதே. பார்க்க பார்க்க பழசெல்லாம் ஞாபகம் வருதே. பள்ளிக்கூடம் போற வயசுல பக்கத்து வீட்டு அக்கா கல்யாணத்துக்கு மருதாணி போட எனக்கு வேணும்னு நானும் 10 விரலுக்கும் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி மருதாணி போட நானாத ஊரெல்லாம் காட்டா.
ஹரிணி, உன்னுடைய பேஜ் என்ன? Insta page?
மெஹந்திக்கு தி ஹென்னா லேடி அண்ட் நெயில்ஸுக்கு ஹரின் நெயில்ஸ்.
ஓகே, இந்த ரெண்டு பேஜும் நீங்க இன்ஸ்டால பார்க்கலாம்.
காக்கா பாக்க பழசெல்லாம் ஞாபகம் வருதே. பள்ளிக்கூடம் போற வயசுல பக்கத்து வீட்டு அக்கா கல்யாணத்துக்கு மருதாணி போட எனக்கு வெறும் ஒண்ணு நானும் அழகா 10 விரலுக்கும் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி மருதாணி போட நாதாத ஊரெல்லாம் காட்டா. கை நிறைய மருதாணி கை முழுசா போட்டு செவ செவன்னு செவந்து பூ பூக்குதே.
பாவம், எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி நான் உட்கார வச்சிருக்கேன். எதுக்காக?
ஏய், எனக்கும் நான் போட்டிருக்கேம்மா.
என்னுடைய செல்ஃபிஷ் ரீசனுக்காக. இது கலர் எப்படி வரும் நாளைக்கு தெரியும்.
வாழ்க வளமுடன்.
அப்போ என்ன இந்த ஊர் பாராட்டும், நீங்களும் சேர்ந்து.
உன்னையவா?
நைட்டு தூக்கம் வந்த உடனே கச்சா
சண்டை சண்டெல்லாம் வந்துச்சு.
இல்ல, உன்னை பாராட்டுமா இல்ல ஹரிணி பாராட்டுவாங்களா?
அந்த பொண்ணு பாவம் அழகா சீரியஸ். இவ்வளோ நேரம் இவங்களெல்லாம் உட்கார வச்சு நான் வேலை வாங்கினதுக்கு ஹரிணியும் என்ன பாராட்டுவான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
சூப்பரா இருக்குல்ல?
ஹரிணி, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
இல்லை.
No comments, simply waste.
அதிகாலை நேரம் குளிரான காத்து உடம்ப தழுவ கண்ணு முழிச்சு பார்த்தா சிலு சிலுன்னு ஜல ஜலன்னு மழை ஊர நனைக்குதே. ஹேப்பியா ஜாலியா இருக்குது. மழையில சூடான காப்பி குடிக்க தோணும், ஆனா எனக்கு சில நேரம் நீ குடிக்க தோணுதே.
இந்த இளநீ நம்ம பக்கத்து தோட்டத்துல இருந்து மகேந்திரன் அண்ட் தீபிகா கொடுத்தாங்க. மழையில நனைஞ்சுக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஒரு ஸ்டைல்னா, மழையில நனைஞ்சுக்கிட்டே இளநீ சாப்பிட்றது ஒரு ஸ்டைல்.
ஆதாலியா இருக்குதே. அதிகாலை நேரம் குளிரான காத்து.
இந்த அளவான மிதமான மழையில இளநீ குடிக்கிறது நிஜமாவே ஒரு சுகமா தான் இருக்கு. ட்ரை பண்ணுங்க. இதுக்கு மேல லேட் பண்ணா சரி வராது. எல்லாருக்கும் இளநியை கொடுத்துட்டு கிளம்புவோம் ஆனைமலைக்கு. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி.
ரெண்டு பேரும் அழகா ரெடி ஆகி கிளம்பியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போறது வந்து குடும்ப கோவிலுக்கு. அதுக்கப்புறம் நம்ம எங்க போறோம்? மாமா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கு.
அத்தை வீட்டுக்கு,
அதுக்கப்புறம் அண்ணா வீட்டுக்கு.
அண்ணா
இன்னைக்கு சொந்தக்காரங்க வீடு வீடா போறோம். ஒவ்வொரு டீ குடிக்கிறோம், ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம், வயிறு ஃபுல் பண்றோம். எந்தெந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுமோ எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியா உங்க ரெண்டு பேரையும் ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு கூட்டிட்டு போறோம். ஓகே, குட்டீஸ் கேங் எல்லாம் இன்னொரு வண்டியில ஏத்தி விட்டுட்டோம். அதனால நாங்க நிம்மதியா ஒரு நல்ல சாங்ஸ் போட்டீங்கன்னா அந்த மூடோட வைபோட போலாம். மழை திருப்பியும் வர்ற மாதிரி இருக்கு.
மல மல மலையே ஆனை மலாறு காத்தா பாரு, பப்பரப்பப்பா ஊர பாரு, வால்பாறை காத்து கலந்து சொல்லாத சந்தோஷம் உள்ளாரூருதே. ரபரபப்பா ஓ ஓ ஓ என்ன அழகு, எத்தனை அழகு, அத்தனையும் பேரழகு. மல மல மலையே ஆனை மல ஊர பாரு, சொல்லாத சந்தோஷம் உள்ளாரூருதே. தென்னந்தோப்புல ஆனை மலை.
கல்யாணம் ஆன புதுசுல டாப் ஸ்லிப் போனோம், அதுக்கப்புறம் டாப் ஸ்லிப் போகவே இல்லை.
அப்ப டாப்ல ஸ்லிப் ஆனது.
ஓ, நீ அப்படி வரியா?
கோவில் தெரியுது, வந்து விட்டோம்.
ஆத்தி ஆத்தி வீரமாத்தி எந்தியரு குலத்திற்கு ராசாத்தி. அனுசூய ரிசி கோத்திர பூவரசி அருநான்கு மணக்கிமிவ மகராசி.
இளம் விஞ்ஞானி அங்கஸ்வத், கரெக்டா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Chase chase bus
என்னதங்க
Chase
கையில்
பஸ் சேஸா?
chase.
ஓ, நான் சேர் பஸ்ஸுக்குள்ள இருக்கு. பஸ் தான் பண்றீங்க, அதை எடுங்க பாப்போம்.
Oh, craft work ஃபுல்லா.
ஸ்கூல்ல ஏன் கொடுப்பீங்க? நீ வீட்ல வச்சுக்கலாம்ல.
இது வண்டி போட்டு
சரி, எனக்கு ஒண்ணு பண்ணி கொடு, ஓகேவா? இது பஸ்ஸோட ஃப்ரண்ட் இந்த பக்கமா,
பாடி
சைடு பேசஞ்சர்
அந்த சைடு. இதுக்குள்ள ரெடி ஆயிடுமா அது பஸ்?
இன்னைக்கு பஸ்
வேண்டே மேகமல சுஜி.
நாளைக்கு பெயிண்ட் அடிக்கும். நாளைக்கு.
இன்னைக்கு பஸ் ரெடி ஆயிடுங்க.
ஒன்னு.
நாளைக்கு அந்த பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சு ரெடி பண்ணிடுவாருங்க. நாளைக்கு ஈவினிங் நம்ம வீடியோ எடுக்க வந்தோம்னா பஸ் ரெடியா இருக்கும். எனக்கு மருமக முறை இல்ல?
ம் ம்.
டேய் சமத்ரா,
ஆனைமலை ஆறு காத்து பாரு பப்பர பாரு
ஒரு லொகேஷனுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, அந்த லொகேஷன் இதுதான். ஓபன் பண்ணலாமா?
பாறை காத்து கலந்து சொல்லாத சந்தோஷம் உள்ளாறு ஊறுதே.
ஆதினிஸ் ஃபார்ம் ஸ்டே. நம்ம ஆனைமலையில ரிவருக்கு பக்கத்துல, இன்னும் சொல்லப்போனால் அந்த பக்கம் தான் ரிவர், நம்ம இந்த பக்கம் தோப்புல இருக்கோம். இங்கே தோப்புக்குள்ள வீடு இருந்து நிம்மதியாக ஃபேமிலியோடு இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி இருக்குங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி இது வந்து ஆனைமலையிலேருந்து 4 கிலோமீட்டர்ஸ் ஆலியார் டேம் போகிற வழியில தான் இருக்குது. ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனைமலையில் எல்லாரும் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, வருவோம் போவோம் எல்லாம் ஓகே. பட் இப்படி ஒரு தோப்புக்குள்ளே இப்படி ஒரு ஆம்பியன்ஸில் நிம்மதியாக அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. அதனால தான் நான் ஓடி வந்துட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். Welcome. ஊரோரமாத்து பக்கம் தென்னந்தோப்பு அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் ஆக்சுவலி அவங்களுடைய லாபி ஹால். டிவி இருக்குது, கிச்சன். எனக்கு தெரிஞ்ச கிச்சன்னா இங்கே சமையல் நடக்காது, சும்மா ஒரு பேண்ட்ரி குட்டியாக தேவையானது டீ காஃபி எல்லாம் போட்டுட்டு ஃபுட்டு நல்ல ஹோம்மேட் குக் பொள்ளாச்சி ஸ்டைலில் வீட்டில் செஞ்சு ப்ராப்பராக நமக்கு என்ன தேவையோ அந்த நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜ்ஜாக இருக்கட்டும். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. சுற்றி இவங்க வந்து ஒரு சின்ன பாண்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கங்கே ஃபிஷ் இருக்குது. இது மேலே இருந்து பார்த்தா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தெரியும். ஆனால் பார்த்ததுக்கும் என்ட்ரன்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அங்கதான் குழந்தைங்களாம் அங்கே தான் இருக்குங்க. இது வந்து ரெயின் வந்தா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே கண்ணாடியை நின்று பார்த்தோம்னா எப்படி இருக்கும். ஸோ ஓப்பனாக அப்படி விட்டுருக்காங்க. மொத்த பில்டிங்க்குமே இந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் கலர்ல தான் ஃபினிஷிங் வித் ரெட் பார்டர். நல்லா இருக்குல்ல?
எங்க திரும்பினாலும் இந்த கிளாஸ் இருக்குங்க. ஸோ கிளாஸ்க்குள்ள போய் பார்த்தோம்னா நல்ல அழகான தென்னந்தோப்பு தெரியும். நல்ல வெல் மெயின்டைன்டா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா சுற்றி ஒரு வண்டி சவுண்டோ இல்லைன்னா ஊர்ல இருக்கிற அந்த சவுண்ட் எதுவுமே கிடையாது. நல்ல ப்ராப்பர் டீப் இன்சைட் ஆனமலையில ஒரு தோப்புக்குள்ள இருக்கும். இங்க 2 பெட்ரூம் இருக்கு. ஸோ ஆனமலையிலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் இருக்குது, டாப் ஸ்லிப் இருக்குது, மங்கி ஃபால்ஸ் இருக்குது, ஆலியார் டேம் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் ஒரு ப்ராப்பரான ஒரு மிட் பாயிண்ட்ல ஸ்டே பண்ணி நம்ம போகிறதுக்கு இந்த ரெசார்ட் ப்ராப்பரான ரெசார்ட். உள்ள ஃபர்னிஷிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜமீன்தார் வீட்டிலலாம் பழைய வீட்டிலலாம் வயர் பின்னின ஒரு டீபாய், பழைய காலத்து சேரு. இந்த சேர் என் வீட்லயே இருந்தது ஒரு காலத்துல. எங்க அம்மாலாம் அதை எங்க கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. இது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் கிளாஸ் கொடுத்துருக்காங்க இந்த வாக் ஏரியால. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கிரே கான்செப்ட்னு சொன்னதுனால கருங்கல்லுலேயே ஒரு அழகான வாஷ் பேசின்ல க்யூட்டா இருக்கு. அதுலயும் பாருங்க ரெண்டு பக்கமும் கிளாஸ் வச்சிருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தாலும் நல்லா இருக்கு, அப்படி பார்த்தாலும் நல்லா இருக்கு. ஏ இது பாத்தீங்களா, இப்படி ஒரு ஜக்குசி நான் பார்த்ததே இல்லைங்க.
இது ஜாக்கோசி இல்லை, இது பாத் டப்.
செம்மையா இருக்கு. நான் வெஸ்டர்ன் ஸ்டைல்ல சொன்னேன், பாத் தான். அப்புறம் மேல கிளாஸ் இருக்கிறதுனால டே லைட் இருக்கும், மழை பெஞ்சாலும் ஃபீல் ஆகலாம். நல்லா பார்த்துக்கலாம்.
தொட்டி உள்ள ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கே,
எஸ், அதை க்ளோஸ் பண்றதுக்கு வழி இருக்கு. பண்ணிட்டா நல்லா தண்ணி ஃபுல்லா ரொப்பி நிறைய நல்லா இருக்குங்க. ரெண்டு பேர் இப்ப தண்ணி நல்லா இறக்கி விட்டோம்னா ஆட்டம் குடும்பம்.
குடும்பமே உட்காரலாம்.
இது ஒரு ஆரோவில் ஃப்ரெஞ்ச் ஸ்டைல்ல இருக்கு. இந்த வால்ல பெயிண்டிங் எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. எத்தனை வாட்டி ஆனைமலை வந்திருக்கேன், கோயம்புத்தூர் வந்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டான ஸ்டே, நம்ம எப்படி ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போவோம், பட் இது வந்து ப்ராப்பராக ஒரு ப்ரைவசி இருக்குல்ல. ஸோ ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ரெசார்ட் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க.
ஏன் பாயிண்ட்?
ஆமா, நான் இறங்கியே ஆகணும் போல களத்துல. இந்த பாத்தீங்களா, ஒரு ஈவினிங் டைம் ஃபேமிலியோட உட்காந்து ஃபயர் கேம்ப்ல நல்லா பாட்டு கேட்டுட்டு, எனக்கு ஃபயர் கேம்ப்னால கிரில் சிக்கன் ஞாபகம் வரும். அப்படியே கிரில் சிக்கன்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஒரு மூடும் இங்கே இருக்கு. அந்த பக்கம் ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப்பும் அங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பம்பு செட்டு குளியல் வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய இன்டோர் கேம்ஸ் இருக்குது, அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன வேணும், 1 or 2 days நல்லா அழகாக என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட.
ஆத்து தண்ணி இல்ல சமைச்ச சோறு, அம்பூதம் பாரு செம்ம சோறு ஜோறு ஜோறு. அழகு.
வீடியோ ப்ளே பண்ணுறதுக்குள்ளே பாதி மீனை சாப்பிட்டேன். தென்னந்தோப்பில் ஆனைமலை ஆறுக்கு கரையோரமாக நம்ம ஆலியாரில் பிடிச்ச மீன் ஃப்ரையை இப்படி சுட சுட சாப்பிட்றது அது ஒரு சுகம். அது யாருக்குங்க கிடைக்கும்? இங்கே ஆதினி ஃபார்ம் ஸ்டேல வந்து தங்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு எனக்கு இவங்க வந்து கேட்ரிங் ஹெட்டு, இவங்க வந்து மேனேஜ்மெண்ட் ஹெட்டு, இவங்க வந்து விசிட்டிங் ஹெட்டு.
அவங்க டீச்சர்.
இவங்க ஆக்சுவலி பெங்களூர்ல இருந்து விசிட் பண்றாங்க. இவங்க தான் ஓனர் ஆதினியே இவங்க தான்.
பெங்களூர்ல தண்ணி இல்ல, நீங்க வந்துட்டாங்க அவங்க.
ஆதினி ஆதினி ஹாய் சொல்லு. நாங்க ஃபிஷ் சாப்பிடுறீங்களா? ஹாய், ஓ my God, இது வரைக்கும் சொல்லாத ஹாய்.
உமா கொடுத்துரு சித்திக்கு, உமா கொடுத்துரு, ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு.
ஏய் உம்மா உம்மா, எனக்கு உம்மா கொடுங்க.
உமா கொடுத்துரு, உமா கொடுத்துரு.
உம்மா மீன் உம்மா.
அது மீன் உமா. ஆசிரியர் இன்ட்ரடியூஸ் பண்ணல சுஜி.
இனி எனக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த ஆதினி ரெசார்ட்ல நான் ஃப்ரீ ஸ்டே பண்ணலாம்.
ஆசிரியர்.
ஏன்னு கேளுங்க, ஓனர் அம்மாவே என்கிட்ட ஹாய் எல்லாம் சொல்லி உம்மா எல்லாம் கொடுத்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
How is Adhini's stay?
மீன் குழம்பு இருக்குது, பட் நான் மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணல. நம்ம வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு, rice, mutton biryani, fish fry
ஓ
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
பிரியாணி சாப்பிட்டுக்கிற சூப்பராக இருக்குது. நல்ல அட்மாஸ்பியர். பேச்சுலர்ஸ்க்கு சூப்பரான இடம். நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இங்க பக்கத்துல இங்க ஸ்டே பண்ண எங்கெல்லாம் போலாம்?
போதுங்க.
இங்கே ஆலியார் டேம் விசிட் பண்ணலாம், டாப் ஸ்லிப் போகலாம், பரம்பிக்குளம் போகலாம், வால்பாறை போகலாம். எல்லாம் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அவர் தான் இங்க வாட்ச்மேன்.
காவல்.
அவர் பேர் கருப்பி, மிஸ்டர் கருப்பி. நம்ம ஃபேமிலி அப்படிங்கிறதுனால இவங்கெல்லாம் ஃபேமிலியாக வந்து என்னை பார்த்துக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஸ்டே பண்ணுறவங்களுக்கு ஃபுல் ப்ரைவசி இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு proper resort with family lunch enjoy பண்ணிட்டு இருக்கேன்.
White rice.